கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வெள்ளியாகிய இன்று நாம் அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக, நாம் ஒவ்வொரு நாளும் தினசரி வாழ்க்கையிலே செய்கின்ற குற்றங்களுக்காகவும் குறைகளுக்காகவும் அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொள்கின்றார். ஆக இந்த முதல் வாசகத்திலே நாம் வாசித்ததை கேட்டோம். அதிலே பார்க்கின்ற பொழுது பாவத்தை போக்குகின்ற ஒரு ஆட்டுக்குட்டி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு பக்கம் நம்முடைய பாவங்கள், மறுபக்கம் அதே நம்முடைய பாவங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுகள் படுகின்றார். உன்னுடைய பாவங்கள் அது எனக்கு பாடுகளாக இருக்கின்றன என்கின்றார். ஆக யோவான், திருமுழுக்கு யோவான் இவ்வாறு கூறுவார், யூதர்கள் முன்னிலையில் பொதுவாக பலர் பார்த்து கொள்கின்ற வகையில் இதோ போகின்றாரே, இவர்தான் இறைமகன், இறைமகனாகிய ஆட்டுக்குட்டி என்று அவர் பகிரங்கமாக யூதர்கள் மத்தியில் ஸ்நாபக அருளப்பர் எடுத்துரைக்கின்றார். ஆக இந்த ஆட்டுக்குட்டி, இறைமகனாகிய இந்த ஆட்டுக்குட்டி தான் இந்த உலகிலே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய பாவத்திற்காக அவருடைய உயிரை கொடுப்பார் என்று கூறப்படுகின்றது. ஆக பிரியமானவர்களே, யூதர்கள் அவர்கள் மத்தியில் ஆட்டுக்குட்டி என்றாலே பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும். அதனால தான் அவர் தெளிவாக பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்ற இந்த ஆட்டுக்குட்டியினுடைய நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு இவர்தான் உலகிற்கெல்லாம் செம்மறியாக, இந்த செம்மறி உலகினுடைய பாவங்களை போக்குகின்றவர் என்று பகிரங்கமாக திருமுழுக்கு யோவான் எடுத்துரைக்கின்றார். ஆக பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது ஆட்டுக்குட்டி என்பது ஈசாக் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு நபருக்காக முட்புதரிலே இருக்கின்ற அந்த ஆட்டை பலியிடப்படுகின்றது, ஒரு நபருக்காக. அதே வேளையிலே ஆதாம் ஏவாள் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் செய்த குற்றங்களுக்காக தங்களுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டும், நாங்கள் இரண்டு பேரும் நிர்வாணமாக இருக்கின்றோம், இந்த நிர்வாணத்தை மறைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கு அந்த இரண்டு ஆட்டுக்குட்டிகள் அவர்களுடைய குற்றங்களை மறைப்பதற்காக, பாவங்களை மறைப்பதற்காக இரண்டு ஆட்டுக்குட்டிகள் பலியிடப்படுகின்றன. ஆட்டு தோலினால் அவர்களுடைய உடலை மறைத்துக் கொள்கின்றார்கள். அதற்கு மேலாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடானது பலி கொடுக்கப்பட வேண்டும், அவற்றுடைய இரத்தமானது அந்த வீட்டிலே தெளிக்கப்பட வேண்டும் என்று ஒரு குடும்பத்திற்கு ஆட்டுக்குட்டியை பலியாக கொடுத்தார்கள். இன்னும் அதற்கு மேல் சொல்ல போகின்ற பொழுது லேவியருக்கு எழுதிய திருமுகத்திலெல்லாம் பார்க்கின்ற பொழுது லேவியர் ஆகமத்திலே அதிலே இஸ்ராயேல் மக்களுக்காக, ஒரு தேசத்திற்காக, ஒரு நாட்டிற்காக, நாட்டினுடைய இனத்திற்காக ஆடானது பலியாக கொடுக்கப்பட்டது. இஸ்ராயேல் மக்கள் கொண்டாடுகின்ற பல விழாக்குகளிலே இந்த ஆறாவது விழாவாக பஸ்கா விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இரண்டு ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுப்பார்கள். அதிலே ஒரு சீட்டு போடுவார்கள், ஆண்டவருக்கு என்று சீட்டு போட்டு எந்த ஆட்டின் மீது விழுகின்றதோ அந்த ஆட்டை அவர்கள் பலியாக கொடுத்தார்கள். ஆக பிரியமானவர்கள், ஒரு நபராக இருந்தாலும் சரி அந்த ஆடானது பலியாக கொடுக்கப்பட்டது. இரண்டு நபராக இருந்தாலும் கூட பலியாக கொடுக்கப்பட்டது. இன்னும் அதற்கும் மேலாக குடும்ப ரீதியாக குடும்பத்திற்கு ஒரு ஆட்டினை பலியாக கொடுத்தார்கள். அதற்கு மேலாக ஒரு தேசத்திற்கு, ஒரு நாட்டிற்கு, ஒரு இனத்திற்கு, இஸ்ராயேல் குலத்தாருக்கு ஆட்டினை பலியாக கொடுத்தார்கள். இதை நினைவிலே வைத்துக் கொண்டுதான் ஸ்நாபக அருளப்பர் யூதர்களுக்கு முன்னால் கூறுகின்றார், இதோ செம்மறி, இவர்தான் இறைமகனாகிய ஆட்டுக்குட்டி, இந்த செம்மறிதான் நம்முடைய பாவங்களை சுமக்கின்றவர். உம் பாவங்கள் என்னுடைய பாடுகள் என்று பகிரங்கமாக வெளிப்படுத்தியவர்தான் ஸ்நாபக அருளப்பர். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அபிரகாமுடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம். அதற்கும் மேலாக மோசேயினுடைய வாழ்க்கையிலே இஸ்ராயேல் மக்கள் செய்கின்ற குற்றங்களையும் குறைகளையெல்லாம் பாவங்களையெல்லாம் பார்த்து கொண்டு இவ்வாறாக இருக்கக்கூடாது, ஆண்டவரோடு எப்பொழுதும் இணைந்தே இருக்க வேண்டும் என்று மோசே அவர் எதிர்பார்த்தவர். அதற்கு மேலாக ஆண்டவரே உம்மை முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்று ஓரேபு மலையாக இருந்தாலும் சரி, அது சீனாய் மலையாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டு மலைகளிலும் கூட அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆண்டவரே உம்மோடு நான் இணைந்திருக்கின்றேன்.
அதற்கு மேலாக உம்மை நான் முழுமையாக தரிசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று கூறினார். மோசேவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்றினார். தாபோர் மலையிலே, ஓரேபு மலையிலே அவர் எதிர்பார்த்தார், சீனாய் மலையிலே அவர் எதிர்பார்த்தார். இறுதியாக தாபோர் மலையிலே எலியா மற்றும் மோசே இவர்கள் மத்தியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை சாவை ஏற்றுக்கொள்பவர் தன்னுடைய மரணத்தை முன்னறிவிக்கின்றார். இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே இறப்பதற்கு முன்பாக 3 முறை அவர் முன்னறிவிக்கின்றார். பிரியமானவர்களே, அதிலே ஒன்றுதான் மோசே மத்தியிலும் எலியா மோசே இவர்கள் மத்தியிலே தன்னுடைய மரணத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுதுதான் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது மோசே இறைவனை முழுமையாக தரிசிக்க வேண்டும், ஆண்டவரோடு நான் இணைந்திருக்கின்றேன், ஆண்டவரே எனக்கு காண்பியும் என்று அவர் எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு நிகழ்வு தாபோர் மலையிலே இயேசு கிறிஸ்து மாட்சிமையுடன் மகிமையுடன் அவர் காண்பிக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்தில் இருந்து நாம் விலக வேண்டும் என்பதுதான் இன்றைய வாசங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அதற்கு மேலாக வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே அதிகாரம் 20 இறைவார்த்தை 19 சிலுவை சாவை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றன. இறைவாக்கினர்களின் வழியாக அவருடைய மரணத்தை வெளிப்படுத்தப்படுகின்றது. முதல் வாசகத்திலே நான் வாசித்ததை கேட்டோம். முழுமையாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த மனுக்குலத்திற்கு அவர் துன்பப்படுவார், துயரப்படுவார், சிலுவையிலே அவர் மரணிப்பார் என்று தெளிவாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எடுத்துரைக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துடைய சாவை பற்றி. ஆக கல்வாரி செல்வதற்கு முன்பாக 3 முறை இயேசு கிறிஸ்து மரணத்தை வெளிப்படுத்துகின்றார். ஆக பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்களிலே முதல் வாசகத்திலே அவர்தான் தந்தையினுடைய ஊழியராக, இன்னும் அதிகமாக அவர்தான் துன்புறும் ஊழியராக முதல் வாசகத்திலே எடுத்துரைக்கப்படுகின்றன. அவர்தான் துன்புறும் ஊழியர். நாம் தினசரி வாழ்க்கையிலே செய்கின்ற அனைத்து அற்ப பாவங்களுக்காக, சகல பாவங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் நம்முடைய பாவங்களை அவருடைய இரத்தத்தால் கழுவுகின்றார். அதனால்தான் உன்னுடைய பாவங்கள் என்னுடைய பாடுகள் என்று. ஆம் பிரியமானவர்களே, அதே போல எபிரேயர் திருமுகத்திலே படிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துரைப்பது, உன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், எத்தனைதான் சோதனைகள் வந்தாலும் கூட, வேதனைகள் வந்தாலும் கூட, பொருளாதார நெருக்கடியில் இருந்தாலும் கூட, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் எந்த அளவுக்கு அவர் துன்பத்தை தாங்கினாரோ, சிலுவை சாவை ஏற்கின்ற அளவுக்கு அவருக்கு மனநிலை இருந்ததோ, அதே போல நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே சந்திக்கின்ற எந்த துன்பங்கள் வந்தாலும் கூட அவர் மீது நம்பிக்கையை தளர்ச்சி அடையாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று எபிரேயர் ஆகமத்தில் எடுத்துரைக்கப்படுகின்றன. பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது ஆதாம் ஏவாள் அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது அந்த மரத்தினால் ஏற்பட்ட அந்த தீமையானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தினால் நமக்கு வாழ்வு கொடுக்கின்றார். யூதர்கள் ரோமையர்கள் மத்தியிலே பார்க்கின்ற பொழுது சிலுவை சாவானது அது மிக கொடுமையான கொடூரமான ஒரு சாவு. தேசத்தை காட்டிக் கொடுப்பவர்கள், மிக மிக பெரிய குற்றங்களை செய்பவர்கள் தான் அந்த சிலுவை சாவுக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆனால் அப்பேற்பட்ட மரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை கழுவுபவர், நம்முடைய பாவங்களுக்காக பாடுபடுபவர், அவர் நமக்காக அவர் துன்பப்படுகின்றார், துயரப்படுகின்றார். பிரியமானவர்களே, அந்த மரத்தைப் போல அல்லாமல் இந்த சிலுவை மரமானது நமக்கு புனிதத்தை ஏற்படுத்துகின்றது. இன்னும் அதற்கு மேல் நாம் சொல்லப்போவது என்னவென்றால், கல்வாரி மலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பினை நமக்கு பெற்றுத்தருகின்றார். அந்த சிலுவை மரம்தான் அது பலிபீடமாக நமக்கு எடுத்துரைக்கப்படுகின்றன. அந்த சிலுவை மரம் பலிபீடத்திலே பலி கொடுக்கக்கூடிய பொருள் எங்கே என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்தான் பலியிடப்படைய பொருளாக அவர் திகழ்கின்றார். இந்த சிலுவையில்தான் நாமும் எந்த துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட நாமும் அந்த சிலுவையிலே அறையப்பட நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த சிலுவைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது சகல துன்பங்களிலிருந்து நாம் விடுதலை ஆவோம். அதுதான் கான்ஸ்டன்டைன் அவருடைய சக்கரவர்த்தியாகிய அந்த அரசனுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது சந்திக்கின்ற போர்களிலெல்லாம் அவர் தோல்வியை கண்டவர். கான்ஸ்டன்டைனுக்கு அவருக்கு ஒரு காட்சி கொடுக்கப்பட்டது, வானத்திலே ஒரு சிலுவை அடையாளத்தோடு. அடுத்த முறை போர் புரிகின்ற பொழுது ஒவ்வொரு கேடயத்திலும் சிலுவை அடையாளத்தை வரைந்து கொண்டு அவர் அனைத்து போர்களிலும் வெற்றி கண்டவர்தான் கான்ஸ்டன்டைன்.
அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் வேதனை அதற்கு மேலாக துன்பப்படுவதையெல்லாம் அவர் நிறுத்திவிட்டு அவர்களுக்கு ஒரு முழு சுதந்திரத்தை கொடுத்தவர் தான். அதற்கு முன்னால், கான்ஸ்டன்டைனுக்கு முன்னால் கிறிஸ்தவம் என்பது வெறுப்பாக தூண்டிக்கொண்டே இருந்தார்கள், அரசியலாக்கினார்கள், சமய பிரச்சனைகளையாக ஆக்கினார்கள். ஆக பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கான்ஸ்டன்டைன் அவருடைய தாயார் ஹெலன் என்பவர்தான் கல்வாரி மலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த சிலுவையிலே அவர் தொங்கினாரோ அந்த சிலுவையை கண்டெடுக்க வேண்டும் என்று அவர் உறுதியாக இருந்தார். அப்போது இருந்த ஆயர் அவர் முன்னிலையிலே பரிந்துரை செய்கின்றார். ஆயரிடத்திலே சென்று கல்வாரி மலையிலே நாம் அந்த சிலுவையை கண்டுபிடித்தாக வேண்டும் என்று ஆயரும் சேர்ந்து இறுதியாக 3 சிலுவைகளை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஆக இந்த 3 சிலுவையிலே எதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் துறந்தாரோ அந்த சிலுவையை நாம் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று ஆயர் அவர்கள் கான்ஸ்டன்டைன் அவருடைய தாயார் ஹெலனிடத்திலே, இதோ எதிராக ஒரு சவமானது வந்து கொண்டிருக்கின்றது, அந்த சவத்தின் மீது ஒவ்வொரு சிலுவையை நாம் வைத்து பார்ப்போம், எந்த சிலுவை வைக்கின்றதோ அப்பொழுது அந்த சவமானது உயிர் பெற்று எழுகின்ற பொழுது அந்த சிலுவைதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டார், துயரப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்ட சிலுவைதான் அது என்று நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம் என்று ஹெலனிடத்திலே அவர் கூறுகின்றார். அவ்வாறாக முதலாவது சிலை வைத்து பார்த்தார்கள், இரண்டாவது சிலுவையை வைத்து பார்த்தார்கள், மூன்றாவது சிலுவையை வைத்து பார்க்கின்ற பொழுது இறந்து போன உடலுக்கு உயிர் கொடுத்தது அந்த சிலுவை. ஆக நாம் எப்பொழுதெல்லாம் இந்த சிலுவைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு மீட்பு உண்டு. நம்முடைய குற்றங்களை எல்லாம் குறைகளை எல்லாம் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவுவார். இதுதான் புனித சவேரியாருடைய வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது செல்கின்ற இடமெல்லாம் சிலுவையை வைத்து கொண்டு இயேசு கிறிஸ்துடைய இறை வார்த்தையை பகிரங்கமாக அவர் எடுத்துரைத்தார். ஒரு முறை தொழுநோயாளர் அவரை அணுகுகின்ற பொழுது அவருடைய உச்சந்தலையிலே 3 முறை அவர் சிலுவை அடையாளத்தை வரைந்தார் புனித சவேரியார். குழந்தை போன்ற அந்த ஒரு அவருடைய அந்த தொழுநோய் உடலானது மேனியாக மாறியது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய மத்தியிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் சிலுவைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. துன்புறும் ஊழியனாக ஆண்டவர் நமக்கு இருக்கின்றார். இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைப்பது. அதற்கும் மேலாக தன்னையே அவர் கையளிக்கின்றார். நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை சாவை ஏற்கின்ற அளவுக்கு அவர் துணிகின்றார். பிரியமானவர்களே, ஆக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் 3 இறைவார்த்தை 16 பார்க்கலாம். பாவத்தினால் எவ்வாறு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுகள் பட்டாரோ அந்த பாவங்களையெல்லாம் விட்டுவிட்டு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும் என்று புனித பவுலடிகளார் எதிர்பார்க்கின்றார்.
அதற்கு மேலாக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பார்க்கின்ற பொழுது அதிகாரம் 2 இறைவார்த்தை 20 இவ்வாறாக, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து ஆணியிலே அடிக்கப்படுகின்றார், துப்பப்படுகின்றார், துயரப்படுகின்றார், இரத்தம் சிந்தப்படுகின்றது அவருடைய உடலிலே. நம்முடைய ஒவ்வொரு அற்ப பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்துகின்றார். ஆக புனித பவுலடிகளார் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது, பாவங்களை எல்லாம் விட்டுவிட்டு எவ்வாறு இயேசு கிறிஸ்து தந்தையே இவர்கள் செய்வதையெல்லாம் என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கள் என்று வாக்கு தத்தங்களுக்கு ஏற்ப நாமும் கத்தோலிக்க திருச்சபையின் உறுப்பினர்களாகிய நாம் அந்த கத்தோலிக்க திருச்சபையுடைய உண்மையான அந்த ஒரு விசுவாசம், சகல நண்பர்களை மன்னித்து வாழ்வோம், உற்றார் உறவினர்களை மன்னித்து வாழ்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வாறு அந்த கல்வாரி மலையிலே மன்னியுங்கள் என்று எடுத்துரைத்தாரோ அதே போல நாமும் மன்னிக்கின்ற பொழுது சந்திக்கின்ற எந்த துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள் வந்தாலும் கூட இயேசு கிறிஸ்து அனைத்து விதமான துன்பங்களையும் தாங்கக்கூடிய சக்தியை கொடுப்பவர், பாடுகளின் ஆண்டவர், நம்முடைய பாவங்களுக்காக பாடுகள் பட்டவர். ஆகவே தொடர்ந்து நம்முடைய பாவத்திலிருந்து நாம் விட்டு விலகுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பவர், அவரோடு இணைந்து வாழுவோம். நிச்சயமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து துன்பங்களை தாங்கக்கூடிய சக்தியையும் வல்லமையும் கொடுப்பார் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து மன்றாடுவோம்.